Hi friends, welcome to Kalavathi village foods. இப்போ சுரக்காயை வச்சு கூட்டு பண்ண போகிறேன். இந்த சுரக்காயில் வந்து நீர் சத்து வந்து அதிகமாக இருக்குது. நான் ஒரு சுரைக்காய் வந்து முழு சுரைக்காய் வாங்கி இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணிட்டேன். இந்த தோலெல்லாம் நம்ம சீவிட்டு நடுப்புற ச சதப்பகுதியை பாருங்கள், அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இதோட வந்து தேவையான அளவு பருப்பு, அதாவது பைத்தம்பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டும் சேர்ந்து போட்டிருக்கேன். பைத்தம்பருப்பு அதிகமாகவும் கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். கூட்டு வந்து இந்த மாதிரி வைக்கும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதுக்கு வந்து வேண்டிய அளவு தண்ணி விட்டுப்போம். தண்ணி விட்டு இந்த பருப்பை வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு வேக வச்சுக்கலாம். இதோட நான் வந்து ஒரு சின்ன மீடியமான ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி இதோட சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து பருப்புக்கு தண்ணி விட்டு நல்லா நல்லா வேக விட்டுடலாம். கடலைப்பருப்பு நம்ம சேர்க்கும்போது நமக்கு வந்து கூட்டுக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் வந்து நான் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன் நான். இப்போ தண்ணி விட்டு நல்லா கொதித்த பிறகு இந்த வெங்காயத்தை சேர்த்துப்போம். வெங்காயம் பச்சை மிளகா கொஞ்சம் வெந்த பிறகு இதோட நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க இந்த சுரக்காயை சேர்த்துக்கலாம். முக்கால்வாசி வெந்த பிறகு நம்ம வந்து சுரக்காயை சேர்க்கணும். வந்து பருப்பு வந்து ரொம்ப குழஞ்சிடக்கூடாது, குழஞ்சிட்டா டேஸ்ட்டு அது நல்லா இருக்காது. இப்போ இதோட வந்து மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கும், மிளகாத்தூள் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கும் இதோட சேர்த்துக்கலாம். இதோட இதோட சுரக்காயை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துப்போம். உப்பு வந்து அதிகமாக தேவையில்லை. நம்ம உடலில் உள்ள உப்பு உப்பு அதிகமாக இருக்குது. சில பேருங்களுக்கு வந்து உப்பு வந்து அதிகமாக இருக்கும். அந்த உப்பெல்லாம் வந்து இது வந்து இந்த சுரைக்காய் அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரும்போது அந்த உப்பு ச சத்தை வந்து எடுத்துருது. இது இதில் வந்து விட்டமின் சத்து ஜாஸ்தியாக இருக்குது, நீர் சத்து வந்து அதிகமாக இருக்குது, பொட்டாசியம், பாஸ்பரஸ் எல்லா சத்துமே, இரும்பு சத்து எல்லாமே இது இதுக்கிட்ட இருக்குது. இதோட வந்து உங்களுக்கு அடிக்கடி நம்ம சாப்பிட்டு வரும்போது உடல் எடை குறையும். நீ சர்க்கரை வியாதி உள்ளவங்க, பிபி அதிகமாக இருக்கிறவங்க இதுங்கெல்லாம் வந்து சாப்பிட்டு வரும்போது எல்லாத்தையும் கட்டுப்படுத்துது, கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்துது, இதயத்தை வந்து பாதுகாக்குது. அதுக்கு வந்து சுரைக்காய் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காயாகும். இதோட வந்து நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன். ஏன்னா வந்து இந்த நீர் காய்ங்கிறதுனால இது வந்து அதிகப்படியான நீர் விட்டுரும், ரொம்ப தண்ணியாகிடும். அதனால் நம்ம வந்து கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். இப்போயே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து தண்ணியாக இருக்குது. இது வந்து சாதத்துக்கு தொட்டுட்டு சாப்பிட்ற அளவு மாதிரி தான் நான் செஞ்சுருக்கேன். இல்லை நீங்கள் சப்பாத்திக்கு தொட்டுட்டு சாப்பிட்லாம், அந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு கட் கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதோட உப்பு சேர்த்து கொஞ்சம் வேகட்டும். இப்போ இதை வந்து நம்ம தாளிச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு வந்து நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகாய் கிள்ளி போட்டு ஜீரகம் போட்டு தாளிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட வடவம் வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் வந்து இப்போ வந்து கருவடம், குழம்பு வடம் இருக்குது பாருங்கள், அதை போட்டு தான் இப்போ நான் தாளிக்க போகிறேன். இதுக்கு வந்து இதை தூக்கி நான் பக்கத்தில் எடுத்து போட்டு இதிலே நான் பக்கத்து இந்த அடுப்புலேயே நான் வந்து தாளிச்சிடுறேன். இதுக்கு ஒரு இந்த இந்த கரண்டி எடுத்து தாளிக்கிற கரண்டி எடுத்து போட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுப்போம்.
எண்ணெய் விட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருவடகம் சேர்த்துக்கிறேன். அதாவது குழம்பு வடகம் சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம வந்து இந்த சுரைக்காய் கூட்டுலேயே நம்ம வந்து கொட்டிடலாம். நம்ம இதோட வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து நம்ம இறக்கிடலாம். இதில் வந்து ஜீரகம் நல்ல ஒரு ஃப்ளேவருக்கு வந்து ஜீரகம் அல்லது சோம்பு உங்களுக்கு எது பிடிக்குதோ நீங்கள் அதையும் சேர்த்துங்க. நீங்கள் தேங்காய் அரைச்சி சாதத்தில் போட்டு சாப்பிட்ற மாரி குழம்பு மாரி கூட வைக்கலாம். நீங்கள் பொரிச்ச குழம்பு மாரி நீங்கள் வந்து அதையும் வைக்கலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சுரைக்காயை வந்து பலவிதமாக நம்ம பயன்படுத்தலாம். இப்போ வந்து நான் வடவத்தை இதில் கொட்டிட்டு இதில் மேலே கொஞ்சம் ஜீரகத்தை சேர்த்துக்கிறேன். ஜீரகம் சேர்த்து கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து நம்ம வந்து ஒரு கொதி வந்த பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து இது அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது நம்ம வந்து அதிகப்படியான உடம்புல உப்பு இருந்தால் கூட இது இதை எடுத்துடும். இது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது நான்வெஜ்லேயும் சேர்த்து செய்யலாம். இறால் குழம்புல வச்சு சேர்த்து செய்யலாம். மட் மட்டன் அந்தமாரி குழம்புலையும் நீங்கள் சேர்த்து செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இது உடம்புக்கும் ஒரு நல்ல ஆரோக்கியம். இந்த கோடை காலத்தில் வந்து இது கிடச்சிதுன்னா நீங்கள் அடிக்கடி இதை வா வாங்கி சாப்பிட்லாம். சாம்பார் வச்சு சாப்பிட்லாம். இது வந்து அடை தட்டலாம். இது அடை நல்லாயிருக்கும். சுரைக்காய் அடை தட்டும் போது சுரைக்காய் அடை வந்து நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். சின்ன சின்ன பல்லாக கட் பண்ணி போட்டு அடை மாவு எப்போதும் நம்ம அரைக்கிறோம் பாருங்கள், அந்த மாதிரி அந்த மாவுல இதை க அப்படியே கட் பண்ணி போட்டு சாப்பிட்டோம்னா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி சுரைக்காய் வந்து பல விதமாக நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். அடிக்கடி சுரைக்காய் வந்து நம்ம சூப்பு வச்சு சாப்பிட்லாம். அது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.